ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா anaimedu நீர்வீழ்ச்சி சேலம் மாவட்டத்தில் இருக்குது. தாராமங்கலத்துலேருந்து சேலம் போகிற ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்த நம்ம ரீச் பண்ணிடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த தாராமங்கலத்துலேருந்து சேலம் போகிற ரோட்டில் நாலு கிலோமீட்டர்லேருந்து பார்க்கும்பொழுது அந்த மெயின் பைபாஸ்லேருந்து பார்க்கும்பொழுது இடதுபுறத்தில் இந்த அருவி தண்ணி ஊற்றிட்டு இருக்க நல்லாவே தெரியும். பட் நம்ம அந்த இறக்கத்தில் உள்ளே வந்து நம்ம வண்டி இங்கே பார்க்கிங் மட்டும் உள்ளே போகணும்.
இந்த தடத்துல இருந்து அங்கே தெரியுது anaimedu. மானாத்தாள் ஏரிக்கு பக்கத்தில் இங்கே ஒரு ஏரி இருக்குது, anaimedu. எப்படி இருக்குன்னு தெரில, போய் பார்ப்போம். ஆக்சுவலாக தடம் வந்து இதுதான் தெரியல. ஒருவேளை இந்த காட்டுக்காரங்களாம் பயிரெலாம் இது பண்ணிட்டாங்கன்னா இந்த வரப்பு வழியாக தான் போகணும். கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏ பாப்பா தடம் இருக்கா? சரபங்கா நதி ஆறு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அணைமேட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணீர்லாம் எப்போ வரும் அப்படின்னா மேட்டூரில் பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி இருபது அடி கொள்ளளவு தண்ணீர் எட்டும் பொழுது உபரி நீர் வெளியே போகிறது பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் ஏறி திருப்பி விட்ருக்காங்க. பட் அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பல ஏரிகள் நம்பி நிறைஞ்சி அப்படியே கீழே வந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அப்படியே நீர்வீழ்ச்சி மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஏரி பார்த்தீங்கன்னா இந்த tharamangalam கொங்கணாபுரம் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பல ஏக்கர் நிலங்கள் பார்த்தீங்கன்னா ஏரி நிறைய இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தண்ணீர் கொஞ்சம் குறைவாக தான் இருக்க மாட்டிருக்கு. பட் அப்போவே இந்த அளவுக்கு இருக்குது. பட் தண்ணீர் இன்னும் அதிகமாக இருந்தால் இன்னும் சூப்பராக நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது பாருங்கள்.
இதான் வழியாட்டிருக்கு. மலைச்சாரல் பயங்கரமாக வர மாட்டிருக்கு. பாவே வழி கொட்டுற போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இந்த பக்கம் ஒரு தடம் போகுது. பட் போனால் தான் இன்னொரு அருவி நிறையா அப்படியே தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. போகிறது தடமாட்டிருக்கு. பட் நிறைய முட்புதர்கள் இருக்குது, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க.
வாவ், பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க anaimedu நீர்வீழ்ச்சி. பட் சேஃப்டியே கிடையாது. பட் கூகுள் மேப் லிங்க் கொடுக்குறேன், வந்து பார்த்துக்குங்க. இங்கெல்லாம் தண்ணி ஆறு பச்சுட்டு ஊற்றிட்டு இருக்கோம். பட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்கோன்னு வச்சுங்களேன். அப்பா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த இடத்துல சேஃப்டி கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மழை வேறு வருது, பெரிய டவர் வேறு போயிட்டுருக்கு. மேகம் வேறு இங்கே பயங்கரமாக இருக்குது. எப்போ மழை வரும்னு தெரியல. கணக்கு ரொம்ப ஓரத்தில் போக கணக்கு கணக்கு அவ்வளோதான் ஆழமா?
தாரமங்கலம் தாரமங்கலத்துக்கு வாங்க. தண்ணி தேடவே இருக்குதுங்க, இடிக்குதுங்க தண்ணியெல்லாம். வாங்க தாரமங்கலத்துக்கு வாங்க, tharamangalam வாங்க. தேன் மாதிரி இருக்கு. டீச்சர் தாரமங்கலம் தாரமங்கலம் வாங்க. சொர்க்க பூமிங்க. இங்கடா இங்க பாருங்கடா.
ஏ பாபு, எங்கே அங்கே போனா வலிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், இந்த தண்ணிக்குள்ளே வந்து நடுவுலேயே ஹெச்டி லைன் போயிட்டுருக்கு. பட் அது வந்து தண்ணீருக்குள்ளே தான் இருக்குது அந்த லைன் போகிறதெல்லாமே. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், சேஃப்டி பார்த்துக்கணும்.
தாரமங்கலம்
சூப்பர்.
tharamangalam வாங்குவேன். சொர்க்க பூமிங்க, சொர்க்க பூமிங்க. தண்ணி சர்வசமா இருக்குதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அணையோட ஒரு இடத்துல மட்டும் தான் தண்ணீர் மேலேருந்து ஊற்றிட்டு இருக்கு. பட் இந்த சைடு ஃபுல்லாகவே நான் ஒரு வீடியோவில் பார்த்துருக்கேன். பட் ஃபுல்லாக நிறைஞ்சு நம்பி தண்ணி நிறைய ஊற்றிட்டு இருக்கோம். பட் அந்தளவுக்கு இன்னும் தண்ணீர் வரல. மழையும் நம்ம ஏரியாவில் இன்னும் கம்மியாக தான் பேஞ்சிட்ருக்கு. மழை நல்லா கனமாக வரும்பொழுது இன்னும் நல்லா தண்ணி அதிகமாக போகும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குது. குழந்தைங்கள்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பட் கொஞ்சம் சேஃப்டி பார்த்துக்கணும். ஆனால் ரிஸ்க்கு தான், அதுவும் பார்த்துக்குங்க.
பாபு பார்த்து வா, தாவுடா தாவு. கணக்கு கணக்கு வேற வளைச்சு வளைச்சு எடுத்துட்டு இருக்கான். anaimedu நீர்வீழ்ச்சி செம்மையா இருக்கு. சேஃப்டி இல்லாத பிளேஸ். ஏகனே கரெக்டா?
அடுத்து இன்னும் ஒண்ணே ஒண்ணு ஓடிடலாம். ஒரு அரை ஒரு அரை மணி நேரம். ஏய் உட்காந்து வா.
ரொம்ப கீழே போகுது. ஆனால் ஏர்போர்ட்டுக்கு போறதுனாலயா எவ்வளோ பெருசு தெரியுது பாடுறா. ட்ரெஸ் இங்கே மாற்றினா அங்கே போய் மாற்றிட்டான்.
வா, நீ அங்க போய் மாத்திக்கலாம் வா. அதனால எங்க போனான் அவன்? அங்க வீட்டு அவரை பத்தி
பாருங்க, அருவி மாதிரி ஊற்றிட்டு இருக்கு பயங்கரமா. வாவ், இன்னும் வித்தியாசமா இருக்கு. அவ்வளோதானா? Okay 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 okay. என்னமோ செட்டிங் ஆர்ட் போட்ட மாதிரி ஊற்றிட்டு இருக்கு. ஏன்னா வேல் அடிச்சிட்டு இருப்பான் இருக்க.
மச்சி செல்லுங்குதா பேக்லையா?